Sun Pictures பார்த்தீங்கன்னா கூலி படத்துலேருந்து ஏழு மணிக்கு ஒரு மேசிவான அப்டேட் ஒன்று ஷேர் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருக்கேன் நம்ம அமீர் கான். அவர் பார்த்தீங்கன்னா தாஹா அப்படின்ற ரோலை ப்ளே பண்ணுறாரு இந்த படத்தில். ஸோ ஒரு வெறித்தனமான ஒரு லுக்கில் நிற்கிறாரு. வாயில் பார்த்தீங்கன்னா பைப் வச்சுட்டு பயங்கரமான லோகேஷ் கனகராஜ் படத்தில் எந்த மாதிரி ஒரு லுக்கை வந்து எதிர்பார்ப்போமோ, நம்ம எந்த மாதிரி ஒரு அவுட்புட் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாம் இருக்குமோ அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நிற்கிறாரு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அத்தனை கேரக்டர்ஸ் ரிவீல் பண்ணியிருந்தாங்க நம்ம கூலி படத்துலேருந்து. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா விதவிதமான போஸ்டர்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் அப்படின்றது மரண பங்கமாக இருக்குது. அதுலேயும் நம்ம அமீர் கான் அப்படின்னும் போது சூப்பர் ஸ்டாருக்கும் அமீர் கானுக்கும் அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எப்படி இருக்கும், தியேட்டரில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தெரிக்க போகுது அப்படின்ற மாதிரி பயங்கரமான எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. தாஹா அப்படின்ற பேரை கேட்கறதுக்கே பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. அப்போ தியேட்டரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிச்சு நொறுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணி அது பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில். இப்போ பார்த்தீங்கன்னா தாஹா அப்படின்ற ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படா படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி எக்ஸைட்மெண்ட் கிளம்புது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் தாஹா அப்படின்ற கேரக்டர், அதாவது அமீர் கானுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுத்துருப்பாரு. ரோலக்ஸை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு விக்ரம் படத்தில் காமிச்சாரோ அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே கொண்டு போய் காமிப்பார் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் கூலி நம்ம ஜெயிலர் டூ படத்தை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.